அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இந்த மீனம்பாக்கம் airport வந்து மதுரை மீனாட்சியுடைய ஆதிக்கத்தில் வருது. உங்களுக்கு நான் வந்து இதில் போகும்போதே நினச்சேன், அதாவது வந்து நம்ம இதுக்கு போகும்போதே வந்து நான் போகிறதுக்கு முன்னாடி துணி போயிட்டு மேலே மாடியில் காய போட்டிருந்தேன். அதை போயிட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய துணி ஒன்று காய போட்டிருந்தேன். சரி, அதை போய் எடுக்கலான்னு போனேன். கரெக்டாக அந்த துணியை வந்து நான் மதுரை மீனாட்சி கிட்ட உள்ள கோயில் உள்ளே போகும்போது போட்டிருந்த துணியை வந்து கரெக்டாக நான் டச் பண்ணுறேன். அந்த சமயம் நான் உங்ககிட்டலாம் சொல்லலாம், ஏர்போர்ட்டுக்கு போனவுடனே மீனம்பாக்கம் airport போனீங்கன்னா மதுரை மீனாட்சி நினைங்க, அந்த ஆதிக்கம் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். கரெக்டாக என்னுடைய கை வந்து அந்த ப்ளூ கலர் இது மேலேயே படுது. அந்த ப்ளூ கலர் நான் ட்ரெஸ் தான் போட்டுன்னு போனேன். நீங்கள் கூட கவனிச்சிருப்பீங்க, நான் வீடியோ போட்டிருந்தேன் மதுரை மீனாட்சி கோயில் போனப்போ. அதே ப்ளூ கலர் ட்ரெஸ் மேலே என் கை படுது. அதை எடுக்கிறேன் நான். கரெக்டாக என்னுடைய தலைக்கு மேலே ஒரு கிளி. சரி, அது எப்படியாவது பார்த்துடணும் அந்த பச்சை கிளியை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி சத்தம் கேட்டு நான் பார்க்குறேன். அப்புறம் கரெக்டாக வந்து மதுரை மீனாட்சி தான் நம்ம நினச்சது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்போவுமே வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கோ அல்லது மீனம்பாக்கத்துக்கோ வரும்போது மதுரை மீனாட்சியை வந்து நீங்கள் உங்கள் கூட கனெக்ட் ஆகும். நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே வரும்போது தான் உங்களுக்கு தெரியும் கிளினோ அல்லது பச்சை கலர்னோ. அப்போ கூட ஏன் அது ப்ளூ ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு வந்து நான் போடுற மாதிரி ஆயிடுச்சு. பச்சை ட்ரெஸ் தான் போட்டுட்டு போகலாம், மதுரை மீனாட்சினாவே பச்சை அப்படின்றத நினச்சிக்கிட்டு பச்சை ட்ரெஸ் போடலான்னு நினச்சி கூட, ஆனால் நான் மதுரைக்கு போன பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக ப்ளூ ட்ரெஸ் தான் எனக்கு வந்து இருக்கிற மாதிரி பச்சை ட்ரெஸ் போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தான் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சுது. அது வந்து மதுரை மீனாட்சின்னா பச்சை கலர்னால் அவங்க வந்து விவசாயத்தோடு தொடர்பு பிடிக்குது. மீனுன்னா அதை மீனாட்சின்ற பேர்னா மீன் தானே, அதனால் மீன் பிடின்னா அந்த நீல நிறமும் தொடர்பு இருக்குதுன்றதுனால அது வந்து இப்போ ப்ளூ ட்ரெஸ் போட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் அந்த கோயில் உள்ளே போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வெளியே வந்த பின்னாடி ஒரு 4-5 முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்தது எனக்கு. அதெல்லாம் அன்றைக்கி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நான் அந்த ப்ளூ ட்ரெஸ் போடுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்களும் தான் உங்கள் லைஃப்பில் அன்னாடம் நீங்கள் அந்த கடவுள்களோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அன்னாடம் போடுற ட்ரெஸ்ஸுங்க அது கூட. அப்போனா மதுரை மீனாட்சினா பச்சை மட்டும் இல்லை, ப்ளூ கலரும் கடல் நீர் மீன் அப்படின்ற கனெக்ஷனும் வருதுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் அதை பதிவு பண்ணேன்.
அதை விட முன்னொரு முக்கியமான சில பிரபஞ்ச விஷயங்கள் என்னன்னு கேட்டால், லாஸ்ட் டைம் வந்து ஒரு 3 months back வந்து D6ன்ற அந்த நுழைவு இதில் D7 D6ன்னு வருது இல்லைங்களா உங்களுக்கு நுழைவு இடம் வந்து, அதில் வந்து எங்கள் சிஸ்டர் கனடா போனப்போ அன்றைக்கி சஷ்டி, அன்றைக்கி வந்து D6ல் அவங்க போகிறாங்க சஷ்டி. இன்றைக்கி இவங்க வந்து நாளைக்கு ஏகாதசி, நாளைக்கு ஆஸ்திரேலியா போயிட்டு இப்போ கல்யாணம் ஆச்சுல்ல புதுசாக 2 பேருக்கும் கல்யாணம் இதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அவங்க வந்து ஆஸ்திரேலியா போகிறாங்க, நாளைக்கு கரெக்டாக ஏகாதசியில் போயிட்டு இறங்குவாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த போன 2023லேயே உங்களுக்கு வந்து இதில் வந்து 2 பொண்ணுங்களுக்கு, எங்கள் வீட்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அதில் ஃபஸ்ட்டு முறை கல்யாணம் ஆன பொண்ணு வந்து ஃபுல் அண்ட் முருகரோட சம்மந்தப்பட்டவங்க. அவங்க வீட்டு அந்த சம்மந்திங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் முருகர் பேர். இவங்களுக்கு ஃபுல்லாக விஷ்ணுவோட சம்மந்தப்பட்டவங்க, கண்ணனோட சம்மந்தப்பட்டவங்க. நான் இதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் நினைக்கிறேன், இவங்க பாரு கண்டிப்பாக இவங்க 8ன்றதுல போவாங்க, இல்லைன்னா 7ன்ற நுழைவாயில் போவாங்கன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தேன். இவங்க கரெக்டாக 8ன்ற அந்த நுழைவாயில் வழியாக தான் போனாங்க. ரெண்டாவது 2024ன்றது 8 அப்படின்ற நம்பர். இந்த வருஷம் ஃபுல்லாக நான் கண்ணனை பற்றி தான் பேசுவேன் மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு. அது மாதிரி வந்து இதாச்சு. அது இல்லாமல் மட்டும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டாக்டருக்கு கல்யாணம் ஆன அவங்க பேர் வந்து ஹரிதா, ஹரின்னா அவங்களுக்கு கண்ணன். அந்த மாதிரி முதல்ல அந்த டாக்டருக்கு கல்யாணம், அவங்க வந்து என்னோடய பிரதர்இன்லாவுடைய பசங்க, அவங்க 2 பேருக்குமே 2023 கல்யாணம் ஆச்சு. அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபஸ்ட்டு ஆன கல்யாணம் ஃபுல்லாக வந்து முருகருடைய ஆதிக்கமாக இருந்தது. ரெண்டாவது ஆன அந்த கல்யாணம் ஃபுல்லாகவே வந்து விஷ்ணுவோட ஆதிக்கமாக இருந்தது. ரெண்டாவது சம்மந்திங்க வந்து இவங்க வைணவ, இவங்க அதனால வந்து அந்த விஷ்ணு அந்த வைணவ அப்படின்றது கூட சம்மந்தப்பட்டதாக இருக்குது.